பேக் போலாண்ணா, பேக் போலாண்ணா.
நீ எங்க ஃப்ரண்ட்ல போய் ஃபர்ஸ்ட் நின்னீங்க, பின்னாடி நின்று எடுத்துடலாம் அழகா. உனக்கு வேணும்னா பின்னாடி போலான்றப்பா. நீ
அப்படியே வரலாம், இன்னும் போகலாம், இன்னும் போகலாம், இன்னும் போகலாம்.
அண்ணா வா வாங்க பிரதர், வாங்க ஸ்லோவா வாங்க, ஸ்லோவா வாங்க. அப்படியே மைக் ஆட்ட போயிடுங்க.
ரெண்டு மெடலுங்க.
மேல மேல தூக்கல, மேல மேல.
என்னண்ணா? ஆ என்ன? ஆ
உன் பேர் சொல்லு, நீ எந்த ஊர்ல எந்த ஊர்ல இருக்கிற, எங்க ட்ரைனிங் பண்ற?
ஆ ஆ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஏ மகாராஜன். நான் தூத்துக்குடி சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் சேர்ந்த சங்கர்லிங்கபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து என்ஐஎஸ் பட்டியாலாவில் ட்ரைனிங் பண்ணுறேன். இப்போ லாஸ்ட்டாக third third Asian third youth Asian கேம்ஸில் ரெண்டு சில்வர் வின் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்காண்டி சிஎம் சாரை பார்க்க போகிறேன். அதனால் ரொம்ப நன்றி. சிஎம் சாரை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
போட்டி வந்து எப்படி இருந்தது அங்க பங்கேற்று?
ஒருத்தி வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி தான். அதனால் இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க.
தூத்துக்குடியில இருந்து இந்த மாதிரி ஜெயிச்சுட்டு வந்தீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இது இன்னும் இன்னும் நான் இன்னும் இன்னும் ரொம்ப வெற்றி பெறதுக்கு நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சில்வர் கிடச்சதுக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது.
அரசுல ஏதாவது கோரிக்கை இருக்கா?
அசல் வந்து இந்த மாதிரி இன்னும் என்னை விட்டுட்டு இன்னும் வர்ற பையங்க எல்லாத்துக்குமே இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணணும். இப்போ எனக்கு நான் இப்போ தான் மொதல் வாட்டி சிஎம் சாரை பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் இதுக்கு முன்னாடி நான் போன வருஷம் மெடல் எடுத்தேன். எதுவும் யாரும் எதுவும் பண்ணல. இந்த வாட்டி நான் மொதல் வாட்டி போகிறேன். அதனால் சிஎம் சார்கிட்ட போய்
இப்ப உங்களுக்கு அரசோட சப்போர்ட் எப்படி இருக்கு? உங்களுக்கு அரசு கிட்ட இருந்து வேற என்ன இன்னும் எதிர்பார்க்கறீங்க?
இந்த வாட்டி ரொம்ப.
கொஞ்சம் காசு தேவைப்படுது, கொஞ்சம் காசு உதவி மட்டும்.
இங்க போய் விளையாடலாம்.
அடுத்து இன்னும் இப்போ ஜூனியர் கேட்டகரிக்கு வந்து இன்னும் அதனால் இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதனால் கொஞ்சம் பைசாவுக்கு தான் கொஞ்சம்.
முத முறை ஆசிய லெவலில் போய் விளையாட்டு வந்தீங்க. இது மூலியமா இந்த விளையாட்டை நீங்க என்ன கற்றுக்கிட்டீங்க இந்த விளையாட்டு?
இது மூலியமாக நான் கற்றுக்கிட்டு வந்து என்னென்னா, இன்னமும் நம்மளோட நல்ல இன்னும் ரொம்ப பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து இப்போ இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
மற்ற போட்டியில கம்பேர் பண்றப்ப இந்த வெயிட் லிஃப்டிங்க்கு எந்த மாதிரி ஸ்கோப் இருக்கு, எந்த மாதிரி ஆர்வம் காட்டுறாங்க?
இப் மிந்திக்கு இப்போ ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு இப்போதைக்கு. மிந்தி இப்போ எஸ்டிடி வந்துருச்சு, எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னா மித்தவங்களும் நல்லா பண்ணுவாங்க.
இந்த விளையாட்டு எப்படி நீங்க
இது நான் சும்மா நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கையில் அப்படியே சும்மா ஸ்டார்ட் பண்ணதான். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ண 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 இன்னும் நல்லா கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே எடுத்துக்கிட்டேன்.
கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க. சதீஷ் உங்களுக்கு இன்ஸ்டியூட்டுக்கு பிறகு வெயிட் லிஃப்டிங்கில் பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் வந்து டெவலப் பண்ண உங்களுக்கு ஜூனியர் கேட்டகரியில் நீங்கள் வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் வெயிட் லிஃப்டிங் ரிலேட்டடாக எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கு?
அந்த சின்ன சின்ன மெடலுக்கு நம்ம நல்லா அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாலே இன்னும் அவங்க வளர்றது கொஞ்சம் நல்லா மோட்டிவேட் ஆகும்.
இப்போ வெயிட் லிஃப்டிங் அப்படின்னா வெறும் கோச்சர் மட்டும் நம்ம கூட இருந்தால் பத்தாது, ப்ராப்பர் நியூட்ரிஷன்,
ஆ நியூட்ரிஷனு, ஃபிசியோ
இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நெக்ஸ்ட் லெவலில் உங்கள் கேம் அவங்க அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான
நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் டெவலப் டெக்னிக்கலாக நல்லா.